இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சமீபத்தில் திருமணமான இந்தோனேசிய ஆண் ஒருவர் தன்னுடைய மனைவி பெண் வேடமிட்ட ஆண் என்பதை கண்டு கடும் அதிர்ச்சியடைந்திருக்கிறார். இருபத்தி ஆறு வயதான அந்த கணவருக்கு திருமணமான பன்னெண்டு நாட்களுக்கு பிறகுதான் தன்னுடைய மனைவி ஆதிண்டா கன்சா என்பவர் ஒரு ஆண் என்பதை கண்டுபிடித்திருக்கிறார். இரண்டு பேரும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சமூக ஊடகங்கள் மூலம் சந்தித்ததாக அவருடைய கணவர் கூறுகிறார். அவர் அந்த பெண்ணை விரும்பி நேரில் சந்திக்க முடிவு செய்திருக்கிறார். அவர்கள் சந்திக்கும் போது ஆதிண்டா என்கின்ற அந்த பெண் எப்பொழுதும் போல தன்னுடைய முழு முகத்தையும் மறைக்கும் பாரம்பரிய முஸ்லிம் உடையை அணிந்திருக்கிறார். ஆரம்பத்தில் அவருடைய கணவரான ஏ கே என்பவருக்கு அவருடைய மனைவி இப்படி ஹிஜாப் அணிவது அவருக்கு பிடிக்கவில்லை. இருந்தாலும் இஸ்லாத்தின் மீதான தன்னுடைய பக்தியின் அடையாளமாக அவர் அதை கருதினார். பிறகு இவர்களுடைய உறவு முறை தொடர இவர்கள் இரண்டு பேரும் காதலித்து திருமணம் செய்ய முடிவு செய்தனர். அப்போது இந்த பெண்ணினுடைய பக்கத்திலிருந்து திருமணத்தில் கலந்து கொள்ள தனக்கு குடும்பம் ஏதும் இல்லை என்று அந்த பெண் கூறவே கடந்த ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி ஏ கே வீட்டில் வைத்து எளிமையாக திருமணம் நடந்தது. திருமணத்துக்கு பிறகும் ஆதிண்டா தன்னுடைய புதிய கணவரிடமிருந்து தன்னுடைய முகத்தை மறைத்து கொண்டே இருந்திருக்கிறார். மேலும் தன்னுடைய கணவரின் கிராமத்தில் இருக்கக்கூடிய அவருடைய குடும்பத்தார் மற்றும் நண்பர்களுடனும் அந்த பெண் பழகுவதை தவிர்த்திருக்கிறார். மேலும் தன்னுடைய கணவருடன் நெருங்கி பழகுவதை தவிர்ப்பதற்காக புதிய புதிய காரணங்களை கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார். அதாவது மாதவிடாயில் இருப்பதாகவும் உடல்நிலை சரியில்லை என்றும் பல்வேறு காரணங்களை கூறி அவரிடமிருந்து விலகியிருக்கிறார். இப்படியே பன்னெண்டு நாட்கள் ஆன நிலைமையில் ஆதிண்டாவின் சந்தேகத்துக்குரிய நடத்தைக்கான காரணம் என்ன என்று ஏ கே விசாரித்தார். பின்னர் ஆதிண்டாவின் பெற்றோர் இன்னும் உயிருடன் இருப்பதை அவர் கண்டுபிடித்தார். இவர்கள் திருமணம் செய்து கொண்டது பற்றி அவருடைய பெற்றோருக்கு எதுவும் தெரிந்திருக்கவில்லை. மேலும் விசாரிக்கும் போது ஆதிண்டா உண்மையில் ஒரு ஆண் என்பதையும் அவர் கண்டுபிடித்தார். இதனை அறிந்த அவர் உடனடியாக இது பற்றி போலீசில் புகார் செய்தார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் பெண் போல ஆடை அணிய ஆரம்பித்து பெண்ணாக நடந்து கொள்ள முயன்றது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. குடும்ப சொத்துக்கு ஆசைப்பட்டு இந்த ஆதிண்டா என்பவர் ஏகேவை திருமணம் செய்து கொண்டதும் தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்து அவரை போலீசார் கைது செய்தனர். போலீசாருடைய விசாரணையில் இந்த ஆதிண்டா என்பவர் பேசும்போது இவருடைய குரல் பெண்ணினுடைய குரல் போல இருப்பதாகவும் அதனை பயன்படுத்தி பெண் வேடம் போட்டதாகவும் போலீசார் கூறுகிறார்கள். இவர்களுடைய திருமண புகைப்படங்களை பார்த்தால் ஆதிண்டா நிஜமான ஒரு பெண்ணாகவே தெரிகிறார். மேலும் இந்த ஆதிண்டா என்பவர் மென்மையான குரல் வளம் கொண்டவர் என்றும் எனவே அவர் பெண் வேடம் போட்டதில் யாருக்கும் எந்த ஒரு சந்தேகமும் வரவில்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். இந்தோனேசிய சட்டப்படி பெண் வேடமணிந்து ஏமாற்றிய அதிண்டாவுக்கு நான்கு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.